பொள்ளாச்சி அருகே கிணத்துக்கடவில் உள்ள சென்றாம்பாளையத்தில் முறையான அனுமதியின்றி இயங்கி வந்த தனியார் மனநல காப்பகத்திற்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். இந்த நடவடிக்கையின் போது முப்பத்தி ஒன்பது நபர்கள் அங்கிருந்து மீட்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட மனநல காப்பக மையத்திற்கு மாற்றப்பட்டனர். kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி உத்தரவின் பேரில் மாவட்ட மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் டாக்டர் ராஜசேகரன், மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் சந்திரமோகன் மற்றும் மனநல மருத்துவர் டாக்டர் கிருத்திகா ஆகியோர் இந்த காப்பகத்தை ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது அதிகாரிகள் பல குறைபாடுகளை கண்டறிந்தனர். ஒரே அறையில் அதிக எண்ணிக்கையிலான நபர்கள் அடைக்கப்பட்டிருந்தனர். சிலருக்கு காலில் இரும்பு விலங்குகள் மாட்டப்பட்டிருந்தன. கழிப்பிடங்கள் மிகவும் மோசமான நிலையில் தொற்று நோய் பரவும் அபாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தன. மேலும் இந்த காப்பகம் கடந்த மூன்றாண்டுகளாக எவ்வித அதிகாரப்பூர்வ அனுமதியும் இன்றி செயல்பட்டு வந்தது தெரியவந்தது. இந்த தகவல் உடனடியாக மாவட்ட ஆட்சியருக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆட்சியரின் உத்தரவின் பேரில் காப்பகத்தில் இருந்த முப்பது ஆண்கள் மற்றும் ஒன்பது பெண்கள் உள்பட முப்பத்தி ஒன்பது பேர் அரசு அங்கீகரிக்கப்பட்ட மனநல காப்பகத்திற்கு மாற்றப்பட்டனர். பின்னர் வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் முன்னிலையில் இந்த முறைகேடான காப்பகத்திற்கு சீல் வைக்கப்பட்டது.